Arivuchudar பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொலியில் நம்முடன் இணைந்திருப்பவர் முனைவர் மணி கோ பன்னீர்செல்வம் அவர்கள். ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம். வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா.
இப்போ இன்னைக்கு அண்மையில் வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி, இந்த நீட் தேர்வு பற்றிய செய்தி. இந்த நீட் தேர்வு குஜராத் மாநிலத்திலையும் பீகார் மாநிலத்திலையும் பெரிய அளவுக்கு அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த தேர்வு எந்த விதமான சந்தேகங்களுக்கும் அப்பாற்பட்ட முறையில் நடத்தப்படும், வினாத்தாள் கசிவு இருக்காது, நேர்மையான முறையில் தேர்வுகள் நடைபெறவில்லை என்று சொல்லி இதை அறிமுகம் செய்தார்கள். ஆனால் நடைமுறையில் பார்க்கிறோம் அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் மாநிலத்துக்கும் மாநிலம் வந்து தேர்வு முறைகளில் நிறைய மாற்றங்கள் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய கல்வி முறைகள்லையும் நிறைய மாற்றங்கள் இருக்குது. ஆனாலும் இந்த +2 வந்து அந்த மாநிலத்தில் எழுதக்கூடிய மாநிலத்தில் இருக்கக்கூடிய அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய கல்வி முறையில் எழுதக்கூடிய மாணவர்கள் நீட் தேர்வுக்கு வரும்போது சிபிஎஸ்சியில் இருக்கக்கூடிய பாடத்திட்டத்தின்படி வினாக்கள் கேட்கப்படுகிறது. இது ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருக்கிறது. பாடத்திட்டத்துக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லாமல் கேள்விகள் இந்த மாணவர்கள் வருகிறது. இது ஒரு புறம். இன்னொன்று புறம், நிறைய அளவுக்கு வினாத்தாள் கசிவு ஏற்படுகிறது. ஆள் மாறாட்டம் போன்ற மோசடிகள் தேர்வு நடைபெற போது நடைபெறக்கூடிய மோசடிகள் நாம் ஒவ்வொரு ஆண்டுமே பார்த்து கொண்டு வருகிறோம். இதன் காரணமாகவே மாணவர்கள் மாணவிகள் தங்கள் இன்னுரை மாய்த்து கொள்ளக்கூடிய நிலையை நம்ம எல்லா மாநிலங்களையுமே பார்க்க முடிகின்றது என்பது இப்போ செய்தியாக இருக்கிறது. இந்த சூழலில் இன்றைக்கு குஜராத்லேயும் பீகார்லேயும் வந்திருக்கக்கூடிய செய்தி நம்ம எல்லாம் அதிர்ச்சி உரை செய்கிறது. இந்த தேர்வில் தமிழ்நாட்டில் வந்து 1.5 லட்சம் மாணவர்கள் உட்பட இந்தியா முழுக்க 24 லட்சம் மாணவர்கள் இந்த தேர்வில் 5/5/2024 அன்று அவங்க எழுதியிருக்காங்க, பிற்பகல் எழுதியிருக்காங்க. இந்த தேர்வுகளில் கடைபிடிக்கப்பட்ட அந்த மிக மோசமான கட்டுப்பாடுகள், மாணவர்களை என்னமோ விலங்குகளைப் போல நடத்தக்கூடிய ஒரு நிலை, குற்றவாளிகளைப் போல ஒரு நடத்தக்கூடிய நிலை, அது சாதாரணமான ஒரு தேர்வு போலவே நடைபெறவில்லை இந்த தேர்வுகள். இப்போ நடந்து முடிஞ்சிருக்கக்கூடிய இந்த நீட் தேர்வில் ஆள் மாறாட்டம் பற்றிய உங்களது பார்வை என்னங்க?
பொதுவாக இந்த நீட் தேர்வு என்கிற முறையே ரொம்ப ஒரு சிக்கலான முறையா இருக்கு. பொதுவாகவே இந்த நுழைவுத் தேர்வுகள் என்பதே ரொம்ப சிக்கலானதுதான். அதுவும் குறிப்பா மருத்துவத்துறையில இங்க இருக்கிற பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட பழங்குடி வகுப்பை சார்ந்தவர்கள் வந்து போயிடக்கூடாதுங்கிறதுல அவங்க ரொம்ப தீவிரமா இருக்காங்க.
ஒரு செய்தி என்னன்னா, இந்தியா முழுக்க ஒரே மாதிரியான பாடத்திட்டம் அப்படின்னு கிடையாது. ஒவ்வொரு மாநிலத்துக்கு மாநிலம் அந்த கல்வி திட்டங்கள் வந்து மாறி இருக்குது. அப்படி மாறி இருக்கிற ஒரு சூழல்ல அது குறிப்பா இந்த நீட் நுழைவுத் தேர்வு, மருத்துவ கல்விக்கான இந்த நுழைவுத் தேர்வு இருக்கு இல்லையா, இந்த தேர்வில் கேட்கப்படக்கூடிய அந்த வினாக்கள், இந்த கேள்விகள் முழுக்க முழுக்க சிபிஎஸ்இ முறையில தான் கேட்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. பல கல்வியாளர்கள் கேள்வி எழுப்புறாங்க. மாநிலம் முழுக்க பல்வேறு கல்வி திட்டங்களை வைத்துக் கொண்டு இந்த நீட்டு மட்டும் சிபிஎஸ்இ முறையிலான கேள்விகள் வந்து கேட்பதனால இது எப்படி இந்த தேர்வு பொதுவான தேர்வாக இருக்க முடியும் அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கறாங்க. இது ஒரு நியாயமான கேள்வி. அப்ப இப்படி சிபிஎஸ்இ முறையில் அந்த பாடத்திட்டத்தின் அடிப்படையில் மருத்துவ கேள்விகளை வந்து கேட்பது என்பது ஒரு பன்முக பலவகையான மாநிலத்துக்கு மாநிலம் வேறுபட்ட கல்வி திட்டங்களை கொண்டிருக்கிற ஒரு நாட்டுல இது ரொம்ப அநீதியானது, இது ரொம்ப மோசடியானதுன்னு நான் இதை பார்க்கிறேன். 5/5/2024 தான் அந்த தேர்வு நடந்ததை நம்ம பார்க்கிறோம். இப்ப தொலைக்காட்சியில செய்தித்தாள் எல்லாம் கூட அந்த காட்சிகளை நம்ம பார்த்தோம். எவ்வளவு கெடுபிடிகள் இருந்தது அப்படின்லாம் நம்ம பார்த்தோம். அவங்க வந்து ஒரு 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 தேர்வுக்கு ஒரு நேரம் ஒதுக்குறாங்க. 2 மணில இருந்து பிற்பகல் 2 மணில இருந்து 5:20 அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்நாடு முழுக்க சுமார் 1.5 லட்சம் பேர் இந்த தேர்வை எழுதியிருக்கிறாங்க. இந்தியா முழுக்க 24 லட்சம் மாணவர்கள் மாணவிகள் இந்த தேர்வை எழுதுறாங்க. தமிழ் உட்பட 13 மொழிகள், கிட்டத்தட்ட 557 நகரங்கள்ல இந்த தேர்வு வந்து நடைபெற்றிருக்கிறது. இப்ப ஜூன் மாதம் 14ஆம் தேதி தேர்வு முடிவுகள் வந்து வரப்போறதா வந்து தகவல் சொல்றாங்க. இப்படிதான் இந்தியா முழுக்க இந்த தேர்வு நடக்குது. ஆனா இந்த நீட் தேர்வு, அதாவது 12ஆம் வகுப்பு முடித்து அந்த மதிப்பெண் அடிப்படையில மருத்துவ கல்விக்கு போவது என்பது தடுக்கப்பட்டு ஒரு நுழைவுத் தேர்வு, நீட் என்கிற ஒரு நுழைவுத் தேர்வுங்கிற ஒரு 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 தேர்வு வந்ததுக்கு பின்னால அந்த நீட் தேர்வுங்கிற அந்த சூழலே ரொம்ப சிக்கலா இருக்குன்னு நான் பாக்குறேன். அந்த நீட் தேர்வு உருவாக்கி இருக்கிற அச்சம், அந்த நீட் தேர்வு உருவாக்கி இருக்கிற மிக மோசமான கட்டுப்பாடு, அந்த நீட் தேர்விலே தேர்ச்சி பெற்றால்தான் மருத்துவம் சேர முடியும் என்கிற ஒரு இக்கட்டு, இதெல்லாம் சேர்ந்து அது ஒரு பல வகையான சுரண்டலுக்கும் ஊழலுக்கும் அது வழிவகுத்திருக்கிறதா நம்ம பார்க்கிறோம். இப்ப ஆள்மாறாட்டம், வினாத்தாள் கசிவு என்ற இப்படியான பல மோசடிகள். இந்த மோசடிகள் இப்ப கடந்த நீட்டு அறிமுகமாகி வர தொடங்கிய காலத்திலேயே இது அம்பலமாயிருக்கு. ஏன் இந்த நெருக்கடி வருது என்றால், இந்த நீட் தேர்வு என்கிற இந்த சூழலே ஒரு தவறுக்கு வழிவகுக்குதுன்னு நம்ம வந்து பார்க்கலாம். குறிப்பா இந்த நீட் தேர்வு உருவாக்கிற அச்சம் இருக்கு இல்லையா, மிக மோசமான கட்டுப்பாடுகளை வந்து வச்சிருக்கிறாங்க. நீங்க தேர்வுக்கு உள்ள போகும்போது நடத்தக்கூடிய சோதனைகள், ஒரு பேப்பர் துண்டு கூட வச்சிருக்க முடியாது, ஒரு பென்சில் பாக்ஸ், ஒரு பிளாஸ்டிக் பவுச், ஒரு கால்குலேட்டர், ஒரு ஸ்கேல், அல்லது கையில் அணிந்திருக்கிற ஒரு ஹெல்த் பேண்ட் அல்லது பெல்ட், வாட்ச். அப்புறம் நீங்க புர்கா அணிந்து கொண்டு போகக்கூடாது, கம்மல் கான தடை, ஷூ அணிந்து கொண்டு போகக்கூடாது. இப்படி பல வகையான கட்டுப்பாடுகளை கொண்டு வந்து ஒரு அச்சத்தை வந்து உருவாக்குறாங்க. அது மட்டும் இல்லாம நான் அந்த நீட் தேர்வு சந்திக்கிறவருடைய நெருக்கடியை சொல்றேன். இந்த தேர்வு தொடங்கி முதல் அரை மணி நேரமும் தேர்வு முடிவதற்கு முன்னால் ஒரு அரை மணி நேரம் தான் இவங்க கழிவறைக்கு, ரெஸ்ட் ரூம் சொல்றாங்க இல்லையா, அது வந்து போக முடியும். அப்படியான ஒரு நெருக்கடியை உருவாக்குறாங்க. அதாவது இந்த சோதனை முறைங்கிறது எப்படி இருக்கு அப்படின்னா, ஏதோ திருடர்களை போல நம்மள நடத்துறாங்களோ என்கிற மாதிரியாக வந்து அந்த மாணவனுடைய பெற்றோர்கள் வந்து மனக்குமுறலை வெளிப்படுத்துறாங்க. ஏன்னா நம்ம கல்விங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஒரு மனிதன் வந்து கல்வியால் மட்டும்தான் முன்னேற முடியும்.
அப்ப இது போல நடத்துவது தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள்ட்ட ஒரு அச்சத்தையும் ஒரு மன இறுக்கத்தையும் உருவாக்கிடும் இல்லையா?
ஆமா, கட்டாயம் உருவாக்கும். அப்படி பெற்றோர்களுடைய கொந்தளிப்பா இருக்கு, நாடு முழுக்க விமர்சனங்களை வந்து இது சந்திக்கிறது. அப்ப இந்த மாதிரியான நெருக்கடி ஒரு பக்கம். அது மட்டும் இல்லாம 2 மணிக்கு தேர்வு அப்படின்னா 11:30 மணிக்கே வந்துடணும் அப்படிங்கிற மாதிரியான கட்டுப்பாடுகள். அப்ப இந்த நீட் தேர்வை எழுத போகக்கூடியவுடைய நெருக்கடி, நேர நெருக்கடி, கட்டுப்பாடுகள் இதெல்லாம் கூட வந்து இதெல்லாம் ரொம்ப அடிப்படையானது. இந்த ஊழலுக்கு இந்த சூழலே வந்து முக்கியமானதுன்னு நான் பாக்குறேன். இதுல இருந்துதான் இந்த சூழலை தான் வந்து இவங்க காசாக்குவதற்கு, ஊழல்மயமாக்குவதற்கு இந்த சூழலும் ஒரு மிகப்பெரிய காரணமா இருக்குன்னு நான் பாக்குறேன். இன்னொரு பக்கம் இந்த ஆள்மாறாட்டம் பத்தி நீங்க சொன்னீங்க. இப்ப அந்த ஆள்மாறாட்டம், வினாத்தாள் கசிவுங்கிறது வந்து தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்ப அண்மையில ராஜஸ்தான்ல ஒரு 20 வயதுடைய ஒரு மாணவரை பிடிச்சிருக்கிறாங்க. மும்பை போலீஸ் வந்து அவர் மேல ஒரு வழக்கு போட்டு ஆள்மாறாட்டம் செய்து அவர் தேர்வு எழுதினாருன்னு போட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து வினாத்தாள் கசிவு பற்றி செய்திகள் நமக்கு வந்தது. இந்த வினாத்தாள் கசிவுங்கிறத நம்ம பார்க்கும்போது ரொம்ப வியப்பா இருக்கு. என்னன்னா, கிட்டத்தட்ட 20 லட்சம் ரூபாய்க்கு அதை விற்பனை பண்ணிருக்காங்க. அந்த வினாத்தாளை, அந்த கொஸ்டின் பேப்பரை 20 லட்சம் ரூபாய்க்கு அது வந்து என்ன 20 லட்சம் ரூபாய் கொடுத்து அந்த தேர்வுல வெற்றி பெற வேண்டும்ங்கிற ஒரு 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 நெருக்கடி இருக்கு பாருங்க. எவ்வளவு கொடுமையானது பாருங்க. அந்த அப்ப 20 லட்சம் ரூபாய்க்கு வந்து அது விற்பனையாயிருக்கிறது. அது மட்டும் இல்லாம பீகார், ஜார்க்கண்ட், ராஜஸ்தான் என்று நாடு முழுக்க கிட்டத்தட்ட 50 பேர்கள் மேல வழக்கு போட்டிருக்காங்க. பீகார்ல பாத்தீங்கன்னா 24 பேரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. அதுல 14 பேரை அந்த நீட் தேர்வு எழுதிய அறையிலே போய் பிடிச்சிருக்கிறதா நம்ம பாக்குறோம். அந்த பீகார் போலீஸ் வந்து பதிவு பண்ணிருக்கிறாங்க. அப்ப தேர்வு அறையிலேயே சென்று வந்து பிடிப்பது, விசாரணை பண்ணுவது, வழக்கு போடுவதுங்கிறதெல்லாம் என்ன ரொம்ப ரொம்ப சிக்கலான ஒரு ஒண்ணா நமக்கு வந்து இருக்குது. அது இல்லாம
தேர்வு அறையில தேர்வு எழுதும் போதே தாங்கய்யா அந்த தேர்வு கண்காணிப்பாளர்களை, தேர்வறை கண்காணிப்பாளர் வந்து தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் முறையீட்டில் ஈடுபட்டா பிடிப்பாங்க. இது வெளியிலேருந்து வந்து காவல்துறையினர் பிடிபட்டிருக்காங்கிறது ஒரு புதிய செய்தி தான்.
ஆமா, அது மட்டும் இல்லையா, இப்ப பாட்னா போன்ற பகுதிகளில் அங்க இருக்கிற விடுதிகள்ல ஏற்கனவே வினாத்தாள் கசிந்து அந்த வினாத்தாளை எடுத்துட்டு வந்து விடுதியில அந்த மாணவர்களை வந்து விடுதியில் இருக்கக்கூடிய மாணவர்களை வந்து அமர வைத்து அதை படிக்க வைக்கிறாங்க அப்படின்னு தகவல் போகுது காவல்துறைக்கு. இப்போ போலீஸ் வந்து சர்ச் பண்றாங்க, காவல்துறை வந்து அந்த விடுதிகள் முழுக்க விசாரணை பண்றாங்க. விசாரணை பண்ணி அங்கே வந்து இருந்த நபர்களை அழைத்து கொண்டு போய் விசாரணை செய்யறாங்க. பாருங்க எவ்வளவு மோசடியாக இருக்கிறது, எவ்வளவு ஒரு தேர்வே வந்து ஏதோ ஒரு திருடன் போலீஸ் மாதிரியான ஒரு குற்ற நடவடிக்கையை நோக்கி அது வந்து போகுது. அது இல்லாம மேலும் மேலும் நம்ம வியப்பாவும் வருத்தமாவும் அவலமுமா இருக்கு. என்னன்னா, இந்த ஆள்மாறாட்டத்தில் ஈடுபட்ட ஒவ்வொரு தேர்வு எழுதக்கூடிய இருக்காங்க இல்லையா, ஒவ்வொரு தேர்வரிடமும் 5 லட்சம் முதல் 10 லட்சம் வரை வந்து வசூல் நடந்தது. என்ன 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 முறை, என்ன தேர்வு, ஏன் இவ்வளவு அழுத்தம் பாருங்க. இந்த சூழலே நமக்கு வந்து ரொம்ப அச்சத்தை உருவாக்குது. ஒவ்வொரு நபரிடமும் 5 லட்சத்திலிருந்து 10 லட்சம் வரைக்கும் வாங்கியிருக்கிறதா இந்த தகவல் வருது. இப்படியான இந்த பாட்னா, குஜராத், ராஜஸ்தான் போன்ற பகுதிகளில் இந்த நீட் தேர்வை ஒட்டி நடைபெற்ற இந்த மோசடிகள், இந்த ஆள்மாறாட்டங்கள், இந்த வினாத்தாள் கசிவுகள்லாம் நாடு முழுக்க மிகப்பெரிய சக்தியை மீண்டும் வந்து உருவாக்கி இருக்கிறது. அப்ப இங்க இருக்கிற எதிர்கட்சிகள், இன்னும் பல்வேறு முற்போக்காளர்கள், ஜனநாயக சக்திகள்லாம் கடுமையா கண்டிக்கிறாங்க. அப்படி ஒரு கண்டனத்துக்குரிய, கண்டிப்புக்குரிய ஒரு ஒன்றை தான் நீட் தேர்வு வந்து இன்றைக்கு எதிர்கொண்டிருக்கிறத நம்ம வந்து பார்க்கிறோம்.
குஜராத் மாநிலத்துல இந்த தேர்வு எப்படி நடந்திருக்கு, உங்களுடைய பார்வை?
பீகார், ராஜஸ்தான் போன்ற பகுதிகளில் நடைபெறுவது போல குஜராத்தும் அது ஒன்றும் விதிவிலக்கு இல்லை. குஜராத்லயும் அந்த சிக்கலை நம்ம சந்திச்சிருக்கிறோம். இந்த குஜராத்துங்கிற பகுதி, அதுல பஞ்ச் மஹால் மாவட்டம்னு சொல்ற ஒரு பகுதி, அதுல கோத்ரா அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. உங்களுக்கு தெரியும், கோத்ராங்கிறது ஒரு முக்கியமான இடம். அது அந்த கோத்ரால ஒரு தேர்வு மையம் இருக்கு. அந்த தேர்வு மையத்துல தேர்வு நடக்குது. அந்த தேர்வு மையத்தினுடைய துணை கண்காணிப்பாளர் துஷார் பட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தேர்வு கண்காணிப்பாளர். அவர் தேர்வு துணை கண்காணிப்பாளர், அந்த சென்டருடைய ஒரு துணை கண்காணிப்பாளர். இவர் என்ன பண்றாருன்னா, தேர்வு முடிந்து, நீட் தேர்வு முடிந்து அந்த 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 தேர்வு தாள்கள் இருக்கு இல்லையா, அதுல ஆன்சர் சரியான அந்த விடையை எழுதி அனுப்பினா தேர்ச்சி பெற முடியும். அப்ப அந்த வினாவை எழுதி விடையை எழுதி அனுப்புறதுக்கு பேரம் பேசுறாரு. நீங்க வந்து இவ்வளவு ரூபா பணம் கொடுத்தீங்கன்னா நம்ம வந்து அதை எழுதி நம்ம அனுப்பலாம் வேணாம் அப்படின்னு ஒரு பேரம் பேசுறாரு. என்னன்னா 10 லட்சம் ரூபாய் பேரம் பேசுறாரு. 10 லட்சம் ரூபாய். அதுல 6 மாணவர்கள்ட்ட அந்த பேரம் நடந்திருக்கு. அந்த 6 மாணவர்கள்ட்ட பேரம் நடந்திருக்கு. அதுல ஒரு மாணவர் முன்பணமா 7 லட்சம் ரூபாய் கொடுத்திருக்காரு. பாருங்க, 7 லட்சம் ரூபாய் வந்து பணம் கொடுக்குறாரு. அப்ப இது வந்து இதன் மேல வந்து காவல்துறை வழக்கு போட்டிருக்கு. கோத்ரா போலீஸ் ஸ்டேஷன், கோத்ரா காவல் நிலையத்துல எஃப்ஐஆர் போட்டு 3 பேரை அரெஸ்ட் பண்றாங்க. 3 பேரை கைது பண்ணிருக்காங்க. இப்படி கைது செய்து உங்களுக்கு தெரியும், எஃப்ஐஆர் போட்டா அதை விசாரிப்பாங்க இல்லையா, கட்டம் கட்டமா விசாரிக்கிற ஒண்ணு இருக்கு இல்லையா. அதுல இந்த முதல் கட்ட விசாரணை, இந்த முதல் கட்ட விசாரணையில அந்த கோத்ரா பகுதியில் இருக்கக்கூடிய தேர்வு மையம், அதாவது பஞ்ச் மகால் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த கோத்ரா பகுதியினுடைய அந்த சென்டர்ல இருக்கிற அந்த துஷார் பட் இருக்கார் இல்லையா, இந்த துஷார் பட் என்பவரிடம் ஆரிஃப் ஓராங்கிற ஒரு மாணவர் 7 லட்சம் ரூபாய் தந்ததுங்கிறது ஒரு முதல் கட்ட விசாரணையில அது வந்து உறுதி செய்யப்பட்டிருக்கிறதுன்னு தகவல் வருது. அப்ப முழுக்க முழுக்க இந்த தேர்வை எதிர்கொள்வது என்பது லஞ்சத்தால், முழுக்க முழுக்க ஒரு பேரம் பேசுதலால் தான் இந்த இந்த தேர்வுகளை வந்து எழுதுகிற ஒரு நெருக்கடி என்பது இன்றைக்கு நீட் தேர்வை அம்பலப்படுத்து. அப்ப பணம், லஞ்சலாவணியம் என்கிற அடிப்படையில தான் இந்த தேர்வு இன்றைக்கு வந்து ஒரு ஊழல் மயமாயிருக்குன்னு நம்ம பார்க்கிறோம். இந்த ஊழலுக்கு ஒட்டுமொத்த இந்த தேர்வு, அந்த நீட் தேர்வினுடைய அந்த அந்த கண்காணிப்பாளர், அந்த நீட் தேர்வு மையம், இதை சார்ந்து ஒரு கும்பல், ஒரு பெரிய கும்பல் உருவாகி இன்றைக்கு அந்த தேர்வையே முழுக்க முழுக்க வந்து ஒரு ஊழல் படுத்தி வைத்திருக்கிறத நம்ம வந்து பார்க்கணும். அப்படி 7 லட்சம், 8 லட்சம், 10 லட்சம் கொடுக்குறவன் யாரா இருப்பான்?
அவன் அடித்தட்டு மக்களா இருப்பானா? அப்ப இந்த தேர்வு முழுக்க முழுக்க அடித்தட்டு மக்கள் வந்து இவ்வளவு பணம் கொடுத்து வினாத்தாளை வாங்கி தேர்வு எழுதுவாங்களான்னு நீங்க பாருங்க. அப்ப முழுக்க முழுக்க இது வந்து இந்த தேர்வு மிகப்பெரிய பணக்காரர்கள், செல்வந்தர்கள் வீட்டு பிள்ளைகள் தான் வந்து இதை எழுத முடியும். அப்படி எழுதுவதற்கு தயாரா இருக்கிறவங்கள்ட்ட தானே பணம் இருக்கும். அப்ப அது முழுக்க முழுக்க ஒரு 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 பணக்கார வீட்டு பிள்ளைகள் எழுதுவதுங்கிற ஒன்றும் ஒரு பக்கத்திலையும், இது முழுக்க முழுக்க பணக்காரனா இருந்தாலும் கூட அவன் தான் காசு கொடுத்து அதை எழுதி போகக்கூடிய நிலைமையா நம்ம பார்க்கிறோம். அப்ப முழுக்க முழுக்க ஒரு நுழைவுத் தேர்வு, நீட்டுங்கிற ஒரு நுழைவுத் தேர்வு என்பதே ஒரு ஊழல் மயமாகி வந்து இன்றைக்கு அது ஒரு மருத்துவ கனவை இந்தியா முழுக்க இருக்கிற அடித்தட்டு மக்கள், பழங்குடிகள், தாழ்த்தப்பட்டவர்கள், மிகவும் பின்தங்கிய வகுப்பை சார்ந்தவர்கள் மருத்துவராக ஆக விடாமல் அடிக்கிற, தடுக்கிற ஒரு வேலையை தான் இந்த நீட் தேர்வு வந்து செய்திருக்கிறது. இன்றைக்கு அது மிகப்பெரிய ஒரு ஊழல் மயமாக இருக்கிறது தான் அந்த குஜராத் சம்பவம், குஜராத் நிகழ்வு வந்து இன்றைக்கு எடுத்துக்காட்டி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்தியா முழுக்க இது வந்து தோண்ட தோண்ட இந்த செய்திகள் நமக்கு வியப்பையும் வருத்தத்தையும் ஒரு மிகப்பெரிய அவலத்தையும் உருவாக்குகிற ஒன்றா இருக்குன்னு நான் வந்து பார்க்கிறேன்.
ஆண்டுக்கு ஆண்டு நடைபெறக்கூடிய இந்த நீட் தேர்வு, ஆட்கொள்ளி நீட் தேர்வு என்பது இந்த ஆண்டு நடந்து முடிந்திருக்கிறது. இதை பற்றிய அண்மை செய்திகள் நம்மை வழக்கம் போலவே நம்மை மாணவ செல்வங்களை, பெற்றோர்களை பயமுறுத்துகின்றன. இப்போ நடக்கக்கூடிய இந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணியினுடைய முகமாக இருக்கக்கூடிய காங்கிரசினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ராகுல் காந்தி அவர்கள் இந்த நீட் தேர்வு என்பது அந்தந்த மாநிலங்களின் விருப்பத்திற்கே நாங்கள் விட்டுவிடுவோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் என்று அவருடைய இந்த தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்காங்க. அது மிகவும் நம்ம பாராட்டுக்குரியது. இந்த நீட் தேர்வுக்கு அது ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் என்று கருதி இதுகாரம் உங்களுடைய நேரத்தை கருத்தை தெரிவித்தமைக்க உங்களுக்கு Arivuchudar தொலைக்காட்சியின் சார்பில் நன்றி, வணக்கம் ஐயா.
வணக்கம்.